வணக்கம், welcome to Fenix Naveen online academy. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் மரபுத்தொடர் அகரவரிசை. முதற் கேள்வி அகட விகடம். ஆப்ஷன் டி தந்திரம் மற்றும் தட்டுமாற்று. இரண்டாவது கேள்வி அகலக்கால் வைத்தல். இப்போ நம்ம ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி பெரியவங்களாம் சொல்லுவாங்க, எடுத்ததுமே அகலக்கால் வைக்காத அப்படின்னு. அளவு கடந்து போதல், ஆப்ஷன் ஏ. மூன்றாவது கேள்வி அக்கறை பச்சை. இக்கரைக்கு அக்கறை பச்சை. இப்போ உதாரணமாக நம்ம உள்ளூரில் வேலை செஞ்சிட்ருப்போம். ஆனால் நம்ம மனசில் நினைப்போம், இல்லை வெளியூரில் போய் வேலை பார்த்தா நிறைய சம்பாதிக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் வெளியூரில் போய் பார்த்தா தான் அங்கே இருக்கிறவுடைய கஷ்டம் நம்மளுக்கு தெரியும். ஸோ இதுக்கான ஆப்ஷன் ஆப்ஷன் பி பொய் தோற்றம். நாலாவது கேள்வி அக்கு தோக்கு. இதுக்கு ஒட்டுப்பற்று மற்றும் தொடர்பு, ஆப்ஷன் டி பி மற்றும் சி. அடங்கா பிடாரி. இப்போலாம் ஒரு சிலர்லாம் யார் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, அவங்க எதுக்கும் அடங்க மாட்டாங்க. எவருக்கும் அடங்காதவன், ஆண் பாலாக இருந்தால் அடங்காதவன், பெண் பாலாக இருந்தால் எவருக்கும் அடங்காதவள், ஆப்ஷன் சி. கேள்வி நம்பர் ஆறு அடரடி படரடி, பெருங்குழப்பம், ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்கிறது. ஏழு அடாதொடி, தீம்பு மற்றும் தீச்செயல், ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. அடிக்கொருக்கா, அடிக்கடி, அதை தான் அடிக்கொருக்கான்னு சொல்கிறாங்க, ஆப்ஷன் சி. அடிச்சான் பிடிச்சான் வியாபாரம், மேல் விழுந்து செய்யும் கொடும் செய்கை. பத்தாவது அடாபிடி, கொடுஞ்செயல். நம்பர் பதினொன்று அடிதடி, அடிதடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ ஆப்ஷன் ஏ சண்டை. கேள்வி நம்பர் பன்னெண்டு அடிதண்டம், முழுமையாக வசப்பட்ட பொருள், ஆப்ஷன் ஏ. அடியடியாக, வாழையடி வாழையாக சொல்கிறோம் இல்லையா? ஸோ தலைமுறை தலைமுறையாக. பதினாலு அடுக்கடுக்காய், அடுக்கடுக்காக அடுக்கி வைக்கிறது, அதை வரிசை வரிசையாக, ஆப்ஷன் சி. பதினஞ்சு அடுக்கு குழையல், நிலை அளித்தல், ஆப்ஷன் ஏ. பதினாறு அண்டப்புரட்டன், பெருந்தீயன். பதினேழு அமளி பண்ணுதல். இப்போ ஏதாவது ஒரு வீட்டுலாம் போயிட்டு அமளி பண்ணாமல் கம்முன்னு இருப்பா, எந்த இது பிரச்சனை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதுதான் சச்சரவு உண்டாக்குதல். பதினெட்டு அமுது குத்தல், பாலில் வந்து உரைமோர் ஊற்றுதல், பாலை தயிராக மாற்றுறது, அதுக்கு தான் சொல்கிறது, ஆப்ஷன் சி. பத்தொம்போது அரங்கேற்றுதல். இப்போ பரதநாட்டியெல்லாம் கற்றுக்குறாங்க, அதை முறையாக முதல் முதல் கற்றுக்கிட்டு என்ன பண்ணணும், மேடை ஏறி அரங்கேற்றம் செய்யணும்னு சொல்கிறாங்க இல்லையா? அதுதான் ஆப்ஷன் டி. புதுநூல், நடனம் முதலியவற்றை முதன்முறையாக அவையில் ஏற்கச் செய்தல். கேள்வி நம்பர் இருபது அரட்டல் புரட்டல், நோய் முற்றலால் நிகழும் வலி, ஆப்ஷன் ஏ. ரொம்ப நோயுடைய தீவிரம் அதிகமாகிடுச்சுன்னா என்ன பண்ணுவோம், அவங்களால வலி தாங்க முடியாது, கீழே விழுந்து இது மாதிரி பிறழுவாங்க, அதுதான் நோய் முற்றலால் நிகழும் வலி. அரிப்பறித்தல் கொளித்தெடுத்தல், அரைக்குலைய தலைக்குலைய, ரொம்ப விரைவாக செய்கிறது, வேகமாக செய்கிறது. இருபத்தி மூணு அரைக்குறை. அதாவது அவன் ஒரு வேலை செஞ்சாங்கன்னா அது ஒழுங்காக செய்ய மாட்டாங்க, அவன் ஒரு அரை வேலைக்காரன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஒரு செயல் வந்து முழுமையாக பெற்றிருக்காது, அதுதான் முற்று பெறாமை. அரைப்படிப்புனா நிரம்பாத கல்வி. இருபத்தஞ்சி அரை மனிதன், மதிப்பு குறைந்தவன். இருபத்தாறு கழகாய், தனித்தனியாய். இருபத்தி ஏழு அலைக்கழித்தல், ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி.
இருபத்தி எட்டு அலைக்குலையாக்குதல், நிலைகுலைய செய்தல். இருபத்தொன்பது அல்லு சில்லுப்படுதல், சிறிது சிறிதாக கெடுதல். முப்பது அல்லும் பகலும். ஆப்ஷன் ஏ இரவும் பகலும்.
இன்றைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் ஹோம்ஒர்க் என்னன்னா, உலக தாய்மொழி தினம் எப்போது? ஆன்சர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸ் பிடிஎஃப் வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போ லாஸ்ட்டாக நடந்து முடிஞ்ச குரூப் ஒன் அப்புறம் குரூப் ஃபோர் எக்ஸாமில் நம்மளோட கரண்ட் அஃபேர்ஸ் பேட்ச்ல இருந்து நிறைய கேள்விகள் வந்துருந்துச்சு. TNPSC மட்டும் இல்லாமல் போலீஸ் எக்ஸாம், பிசி, எஸ்ஐ எல்லாருக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கரண்ட் அஃபேர்ஸ் பிடிஎஃப் தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தர வாட்ஸ்அப் நம்பருக்கு கரண்ட் அஃபேர்ஸ் பிடிஎஃப் மெசேஜ் பண்ணிங்கன்னா மேற்கொண்டு டீட்டெயில் சொல்கிறோம்.